பழனி அருகே தனியார் செங்கல் சூளையில் கணவன் மனைவி தாக்கப்பட்டதாக எழுந்த புகாரில் செங்கல் சூளை உரிமையாளருக்கு ஆதரவாக மற்ற தொழிலாளர்கள் கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது மானூர். இங்கு எழில் என்பவருக்கு சொந்தமான செங்கல் சூளை செயல்பட்டு வருகிறது. இங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சூளையில் பணிபுரியும் பார்த்திபன் மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவரையும் செங்கல் சூளை உரிமையாளர்கள் தங்களை கடுமையாக தாக்கியதாக கூறி கதறி அழும் வீடியோ ஒன்று வைரலானது. இதுகுறித்து போலீசார் இருவரை கைது செய்து விசாரித்து வரும் நிலையில் கணவன் மனைவி இருவரும் தங்களுக்குள்ளேயே அடித்துக் கொள்ளும் சிசிடிவி காட்சியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சூளை உரிமையாளருக்கு எதிராக பொய்யான தகவலை பரப்பி உள்நோக்கத்துடன் ஆதாயம் தேட முயற்சிப்பதாக கூறி எவ்வளவு உரிமையாளர்களுக்கு ஆதரவாக சூளையில் பணிபுரியும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பழனி கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து பழனி காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். அதில் தங்களது வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் சூளை உரிமையாளர்கள் மீது தவறான தகவலை பரப்பும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இச்சம்பவம் குறித்து தக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.